ஹாய் ஹலோ வணக்கம் maalaimalar viewers. நம்ம ரீசெண்டாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கான ரிசல்ட் நம்ம வந்து இது பார்த்துருப்போம். ஆனால் வந்து கருத்து கணிப்புக்கு அப்படியே முரணாக இருக்கிற மாதிரி ரிசல்ட்ஸ் வந்து வந்திருக்கு. நான் வந்து நிறைய கருத்து கணிப்புகள் ஊடகங்கள்லாம் வந்து முந்நூற்றி ஐம்பது பிஜேபி வந்து வருவாங்க, அதாவது என்டிஏ கூட்டணி முந்நூற்றம்பதுக்கு மேலே தாண்டிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்த சொன்னாங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் வந்து பிஜேபி கூட பார்த்தீங்கன்னா வந்து ஆப்கி பார் சார்சோ பார் அப்படின்ற மாதிரி நானூறு சீட் வந்து கண்டிப்பாக வந்து என்டிஏ ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு கருத்தெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து சீட்டுகள் வந்து பிஜேபி ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி பல கருத்துக்கள் வந்தாலுமே வந்து தமிழ்நாடு ரிசல்ட் வந்து எல்லாத்தையும் வந்து இந்தியா மட்டும் இல்லை உலகத்தையே வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்கு. ஸோ இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து என்டிஏ அதாவது யாருக்குமே வந்து பெரும்பான்மை கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு இப்போ உள்ள பாராளுமன்ற தேர்தலில். அதாவது ஒரு கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைச்சிருக்கு என்டிஏ கூட்டணிக்கு, ஆனால் வந்து ஒரு கட்சிக்கு வந்து பெரும்பான்மை கிடைக்கல. போன வாட்டி பிஜேபிக்கு கிடைச்ச மாதிரி முந்நூற்றம்பதோ அதுக்கு முன்னாடி பிஜேபிக்கு கிடைச்ச மாதிரியோ இப்போ வந்து பெரும்பான்மை கிடைக்காததை வந்து ஒரு பொலிட்டிக்கல் கிரைசிஸை வந்து இந்தியாவில் வந்து உருவாக்கியிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கூட்டணிக்கோ எந்த ஒரு கட்சிக்கோ இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகள் கிடைக்குதோ ஸோ அந்த ஒரு கட்சியையோ கூட்டணியோ வந்து ஆட்சி அமைக்கிறதுக்காக வந்து அழைப்பாங்க. அதாவது பிரைம் மினிஸ்டராக வந்து யார் வாங்கணும் அப்படின்றத வந்து அவங்களுக்குள்ள டிசைட் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த வேலையில பார்த்தீங்கன்னா வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இடங்களை வந்து ஜெயிச்சிருக்காங்க, அதாவது கூட்டணியா. இதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஜேபி மட்டுமே வந்து இரநூத்தி நாற்பது இடங்களை ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்தியா கூட்டணிக்கு வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து அவங்களோட கூட்டணி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நியர்லி ஹண்ட்ரட் ஜெயிச்சிருக்காங்க, நைன்டி நைன் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேலையில பார்த்தீங்கன்னா வந்து என்டிஏல பிஜேபி வந்து தனி பெரும்பான்மை வரல, அதாவது இரநூத்தி எழுபத்தி ரெண்டு அவங்க வரல, ஆனால் இரநூத்தி நாற்பது வரைக்கும் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேலையில வந்து இவர்கள் வந்து கூட்டணி கட்சியோட பரிசீலிச்சு அவங்களுடைய கருத்தை கொண்டு தான் வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அப்புறம் அந்த கேபினெட் மினிஸ்டர் உருவாக்குறது எல்லாத்தையுமே வந்து அவங்களுக்குள்ள தீர்மானிச்சுட்டு தான் வந்து டிசைட் பண்ணுவாங்க. இந்த வேலையில பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகள் குறிப்பாக வந்து ஆந்திராவை சேர்ந்த தெலுங்கு தேசம் பார்ட்டி, தெலுங்கு தேசம் கட்சி வந்து பதினேழு இடங்கள்ல போட்டிட்டு பதினாறு ஜெயிச்சிருக்காங்க. அதாவது தெலுங்கு தேசம் ஆந்திரால வந்து பதினாறு சீட் இருக்கு சந்திரபாபு நாயுடு கிட்ட. அதே மாதிரி ஜேடியூ பீகார்ல உள்ள நிதிஷ்குமார் கிட்ட வந்து பதினாறு இடங்கள்ல போட்டிட்டு அவர்கிட்ட பன்னெண்டு சீட் அவர்கிட்ட இருக்கு. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா வந்து எல்ஜேபி கிட்ட ஒரு அஞ்சு சீட் இருக்கு. கர்நாடகாவில் உள்ள ஜேடிஎஸ் கிட்ட வந்து ஒரு மூணு சீட் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா வந்து இவர்கள் வந்து ஏற்கனவே பாஸ்ட்ல வந்து ஆளும் பாஜக அரசுனால வந்து இடிஐ சிபி ரைடுனால வந்து பாதிக்கப்பட்ட ஆளுங்க வந்து இந்த கட்சிக்குள்ள இருக்காங்க அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. அதே வேளையில இந்த பக்கம் வந்து அதர்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினேழு பேர் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அந்த பதினேழு பேர்ல வந்து மிக முக்கியமானவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அசதுதீன் ஓவைசி. அவர் வந்து ஹைதராபாத்ல போட்டியிட்டாரு, அவர் வந்து அந்த இடத்துல ஜெயிச்சிருக்காரு. அதுவும் இல்லாம அந்த ஆல் இந்தியா மஜ்லிசி இத்ததுல் முஸ்லீம் கட்சியில மட்டுமே வந்து மூணு சீட் இருக்கு. ஸோ மெஜாரிட்டி கூட்டணி அப்படின்ற முறையில வந்து பாஜக கூட்டணிக்கு வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு சீட் இருந்தாலுமே வந்து அதுல வந்து நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு வந்து பிரிஞ்சு வந்து இந்தியா கூட்டணியோட சேர்ந்தால் அவர்களுக்கு வந்து பெரிய பின்னடைவாகும் அப்படின்ற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் வந்து அதிகமாக சொல்றாங்க. அதுவும் இல்லாம இந்தியா கூட்டணியில உள்ள பிரதான அரசியல்வாதிகளும் வந்து இதை விரும்புறாங்க. நான் இதுல சொன்ன பாஜக கூட்டணியில உள்ள மற்ற கட்சிகள்ல வந்து தெலுங்கு தேசம் பார்ட்டியா இருக்கட்டும், நிதிஷ்குமாரோட கட்சியா இருக்கட்டும், அதே சமயத்துல வந்து பவன் கல்யாணோட ஜனசங்கம் கட்சியா இருக்கட்டும், ஸோ எல்ஜேபி ஜேடிஎஸ் இதுல உள்ள கட்சிகள்ல உள்ள எம்பிக்கள் வெளியில வந்தா அவர்களுடைய கணக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பத்தி எட்டு எம்பிக்கள் இருக்காங்க. ஸோ அதையும் தாண்டி வந்து இங்க வந்து ஏஐஎம்எம்ல வந்து ஒரு மூணு எம்பிக்கள் இருக்காங்க. இவர்கள் வந்து இந்தியா கூட்டணியில சேரணும் அப்படின்றது வந்து இந்தியா கூட்டணியுடைய ஒரு வலியுறுத்தலா இருக்கு, ஒரு அழைப்பா இருக்கு. ஏன்னா நேற்று நடந்த பிரஸ் மீட்ல பாத்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே வந்து ராகுல் காந்தியை பக்கத்துல வச்சிருப்பாரு. அப்ப ராகுல் காந்தி பேசுவாரு, இந்த மாதிரி நாங்க இந்த கட்சிக்கு அழைப்பு விடுறோம், நிதிஷ்குமாருக்கு வந்து துணை பிரதமர் பதவி தர்றதுக்காக நாங்க காத்திருக்கோம். அதே சமயத்துல வந்து ஆந்திரால உள்ள சந்திரபாபு நாயுடு அவருக்கு வந்து நாங்க வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம், என்னன்னா வந்து ஆந்திராவுக்கு வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த ஒரு கோரிக்கைகள் எல்லாத்தையும் வந்து இந்த ரெண்டு மிக முக்கியமான கட்சிகள் ஏற்றுக்கிட்டா மற்ற இதர எம்பிக்களும் இந்தியா கூட்டணி பக்கம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆனா இந்த வேலையில வந்து என்னதான் வந்து அரசியல் கருத்துக்கள் பல இடத்துல இருந்து வந்தாலுமே பிஜேபி தலைமையிலான என்டிஏ தான் வந்து இப்ப பெரும்பான்மையில இருக்கு. இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு சீட்டு அவங்க தான் அப்பர் ஹேண்ட்ல இருக்காங்க. ஆனா இந்த வேலையில வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து மிக முக்கியமான ஒரு டிராபேக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சந்திரபாபு நாயுடு வந்து டெல்லி பயணம் மேற்கொள்றாரு இப்போ ரீசெண்டா. இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் என்னோட கருத்துல உறுதியா இருக்கேன், இந்தியா கூட தான் இருக்கேன், பிஜேபி கூட தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி உறுதியா சொல்லியிருக்காரு. ஆனா அரசியல் தலைவர்களுடைய கருத்து எப்ப வேணா எந்த நிமிஷம் வேணா மாறலாம் அப்படின்றது வந்து நம்ம வந்து காலகாலமா பார்த்துட்டு வரோம். இந்த ஒரு பொலிட்டிக்கல் கிரைசிஸை வந்து எப்படி எதிர்கொள்ள போகுது பிஜேபி, அது இல்லாம இதை எப்படி கேபிட்டலைஸ் பண்ணிக்க போறாங்க மாநில கட்சிகள், குறிப்பா இந்தியா கூட்டணி அப்படின்றத வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு சூழலை வந்து நீங்க எப்படி நினைக்கிறீங்க, அடுத்தடுத்த கட்டங்கள்ல என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து மறக்காம காமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம maalaimalarக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then is bye bye from Gautham.